யாரு?
சீமான்.
சீமான், நாம் தமிழர். அப்போ நாம் தமிழர் நீங்க என்ன செய்யணும் கேட்டா இப்படி பிக்சரைஸ் பண்ணணும். என்னன்னு கேட்டா அவங்க ஃபீல்டுலேயே இல்லை, அவங்க களத்திலேயே இல்லை. களத்துல இல்லைன்னு சொல்லி டிவி கே விஜய் சொல்றது சீமானைத்தான், நாம் தமிழர் தான். எதுக்காக சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, மாற்று அரசியல் நீங்க சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டுகள் அப்படி போயிடக்கூடாது. பா இவனும் ஒரு திராவிட கட்சி தான்ப்பா, அண்ணா திமுக திமுக மாதிரி டிவிகே. அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த வாக்குகள் அப்படி போயிடக்கூடாதுன்னு அவங்க களத்திலேயே இல்லை, நாங்கள் தான் களத்தில் இருக்கிறோம். என்ன களத்தில் என்ன ஆமா என்ன களத்தில் இருக்கிறோம்?
ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க.
டிஎம்கே ஏடிஎம்கே களத்தில் இருக்கு, எதிராக களத்தில் இருக்கிறோம். இப்போ டிஎம்கேக்கு வந்து ஏடிஎம்கே களத்தில் எதிராக இருந்தது சீமான், எட்டரை பர்சன்ட் ஓட்டு வந்திருக்கு. இப்போ என்ன செய்யணும்? நீ ஒரு ஆளே இல்லை. எப்படி வந்து ஒரு விளையாட்டு போட்டியில் போகணும்னு சொன்னா, பா அவரெல்லாம் போட்டியே கிடையாதுப்பா, மெயின் இவன் தான் போட்டி. அந்த மாதிரி வலுவே இல்லாத ஆள் கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் செய்வேன் கேட்டா நான் தான் பாரு சொல்லி போய் முட்டியை தட்டி போய் நிற்கிறான்ல, அந்த மாதிரி தான் இப்போ விஜய் போய் நிற்கிறது. ஏற்கனவே களத்துல இருந்து எட்டரை பர்சன்ட் ஓட்டு வாங்கின கட்சியை களத்திலே இல்லாத மாதிரி ஃப்ரேம் காட்டுறது. ஏற்கனவே இருக்கிற அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா வந்து திமுக எதிரி இல்லை, நான் தான் எதிரின்னு சொல்றது, இது எல்லாமே நெரேட்டிவ்.
எதிரி, ஆமா.